உங்களை சுத்தி என்ன நடக்கணும் அப்படிங்கிறத இன்னொருத்தர் முடிவு செஞ்சாலே அதை அடிமைத்தனம்னு சொல்றீங்க. ஆனா இப்போ உங்களுக்குள்ள என்ன நடக்கணும்னு இன்னொருத்தவங்க முடிவு செய்யறாங்க. இது அடிமைத்தனம் இல்லையா? அப்படி நடக்கவும் கூடாது. ஏன்னா எல்லாம் உங்க விருப்பத்துக்கு நடந்தா நான் எங்க போறது?
Where do I go?
ஆமா, அதுதான் எனக்கு நடந்துச்சு. இப்ப எது உள்ள எது வெளியே, எது நானு எது நான் இல்லைன்னு எனக்கு தெரியல.
Which is me, which is not.
அதனால தான் நான் உலகமெங்கும் இருக்கிறேன்.
ஆனந்தமான தருணங்களை எப்படி தக்க வச்சுக்கிறது? எப்படி சந்தோஷத்தில் மயங்கி போகாமல் இருக்கிறது? உங்களால் முடிஞ்சால் ஆனந்தத்துக்கும் சந்தோஷத்துக்கும் இடையில இருக்கிற வித்தியாசத்தை எங்களுக்காக சொல்ல முடியுமா?
இப்போ உங்ககிட்ட நான் வந்து இல்லை, நான் இல்லை, உங்க கல்லூரி முதல்வர் உங்ககிட்ட நாளையிலிருந்து நீங்க எந்த மாதிரி உடை போடணும்னு சொன்னா உடனே கல்லூரியில் அதை எதிர்த்து போராட்டங்கள் நடக்கும். கல்லூரி முதல்வர் அதோட நிறுத்தாம எல்லாரும் காலையில 4 இட்லி தான் சாப்பிடணும், எல்லாரும் காலையில 5 மணிக்கு எழுந்திருக்கணும்
If your dean everybody should get up at 5 o'clock.
அப்படின்னு சொன்னா, இதே போல் அவர் ஒரு 10 விதமான விதிகளை விதிச்சா வெளிநிலையில செய்யறத அவர் சொன்னா
Let's say things to do.
அவர் உங்களை அடிமைகளா மாத்த நினைக்கிறாருன்னு நினைப்பீங்க. உங்க சுதந்திரத்துக்காக கத்தி போராட்டம் செய்வீங்க இல்லையா? இப்போ உங்களை நீங்களே கவனிச்சு பாருங்க.
Right now, somebody else
உங்களை சுத்தி என்ன நடக்கணும் அப்படிங்கிறத இன்னொருத்தர் முடிவு செஞ்சாலே அதை அடிமைத்தனம்னு சொல்றீங்க. ஆனா இப்போ உங்களுக்குள்ள என்ன நடக்கணும்னு இன்னொருத்தவங்க முடிவு செய்யறாங்க. இது அடிமைத்தனம் இல்லையா? நீங்க சந்தோஷமா இருக்கணுமா வருத்தமா இருக்கணுமான்னு இன்னொருத்தர் முடிவு செய்யறாங்க. இது அடிமைத்தனம் இல்லையா? நீங்க இதமான மனிதரா இருக்கணுமா கசப்பான மனிதரா இருக்கணுமான்னு இன்னொருத்தர் முடிவு செய்யறாங்க. இது அடிமைத்தனம் இல்லையா?
what
உங்களுக்குள்ள என்ன நடக்கணும் அப்படிங்கிறத இன்னொருத்தங்க முடிவு செஞ்சா அதுதான் ரொம்ப கொடிய அடிமைத்தனம் இல்லையா? ஆனா எல்லோரும் அப்படியே இருக்கிறதால இது இயல்பான ஒண்ணுன்னு நினைக்கிறாங்க.
like that,
அப்படி இல்லை, அது இயல்பானதில்லை.
just because
எல்லோரும் அப்படியே இருக்கிறதால அது இயல்பான விஷயமா ஆகாது.
this
மனிதரா இருக்கும்போது உங்களை சுத்தியுள்ள வாழ்க்கை 100% நீங்க விரும்புற மாதிரியே என்னைக்கும் நடக்காது.
not happen,
அப்படி நடக்கவும் கூடாது.
because
ஏன்னா எல்லாம் உங்க விருப்பத்துக்கு நடந்தா நான் எங்க போறது?
where do I go?
உங்க விருப்பத்துக்கு வாழ்க்கை நடக்காதது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
And
இப்போ நீங்க மாணவரா? நீங்க இப்போ மாணவரா இருக்கிறீங்க. இப்போ வாழ்க்கையில 60-70% நீங்க விரும்புற மாதிரி நடக்கும்னு நினைக்கிறேன். திருமணமானா அது தலைகீழா மாறிடும்.
reversed.
நமக்கு தெரியாது எப்படி போகணும்னு நமக்கு தெரியாது. உங்களை சுத்தி நடக்கிற வாழ்க்கை 100% நீங்க விரும்புகிற மாதிரி நடக்கவே நடக்காது, நடக்கவும் கூடாது.
Life around you will never you want it.
நீங்க யந்திரங்களோட வாழ்ந்தாலே ஒழிய அப்படி நடக்காது.
Unless life will not happen,
அந்த யந்திரங்கள் கூட சில நேரம் உங்களை கைவிட்டுடும்.
isn't it?
தினம் தினம் இந்த யந்திரங்கள் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு சிரமம் தருது இல்லையா? சிரமம் தருது.
So, outside
அதனால வெளி சூழ்நிலை 100% நீங்க விரும்புகிற விதமா இருக்காது.
your happiness, your joyfulness, or use all so many words,
உங்க ஆனந்தமோ மகிழ்ச்சியோ அதுக்கு நம்ம இவ்வளவு வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். அடிப்படையா இது இதமா இருக்குதா கசப்பா இருக்குதாங்கிறத பத்தினது.
for
இதமா இருக்கிறதுக்கு நிறைய பேர்கள் இருக்குது. அதை நம்ம அமைதி, சந்தோஷம், ஆனந்தம், பேரானந்தம், பரவசம் அப்படின்னு சொல்றோம்.
the unpleasantness we have
அதே போல கசப்பா இருக்கிறதுக்கும் நிறைய பேர்கள், அழுத்தம், பதற்றம், பயம், டென்ஷன், பைத்தியம், இப்படி நிறைய பேர் இருக்குது.
whatever.
இது இதமா இருக்குதா கசப்பா இருக்குதா?
Pleasantness, if your upon what happens,
உங்க இதமான தன்மை உங்களை சுத்தி நடக்கிறத சார்ந்திருந்தா நீங்க எப்போதும் இதமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு இல்லையா? எல்லாமே இருக்கிற விதத்திலேயே இது சாத்தியம் இல்லை.
only
இதுக்கும் அதுக்கும் இடையில உங்களால ஒரு இடைவெளி உருவாக்க முடிஞ்சா தான் அது முடியும். அதாவது ஏதோ ஒன்று வேலை செய்யாம போகும்போதெல்லாம் நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்குது. அவங்க மேலே இருக்கிறவங்கள பார்ப்பாங்க இல்லையா?
isn't it?
உலகமே மேலே பார்க்குது. மேலே பார்க்கறது
See,
உங்களுக்கு இந்த பூமி உருண்டைன்னு தெரியும், தெரியுமா? சரி, இந்த பூமி உருண்டை. நீங்க ஒன்றும் வடதுருவத்து மேலே உட்காரல,
you're sitting in Chennai, tropical climate,
சென்னையில் உட்கார்ந்துருக்கிறீங்க. இது வெப்பமண்டல பகுதி, பூமி சுழலுது வேற.
the damn
அதனால நீங்க மேலே பார்த்தா எப்போதும் தவறான திசையில தான் பார்க்கறீங்க.
isn't it?
நீங்க தவிர்க்க முடியாம தவறான திசையை தான் பார்க்கறீங்க இல்லையா?
Maybe
ஏதோ ஒரு வினாடியில கிரீன்விச் சராசரி நேரத்தில் 0 மணிக்கு நீங்க மேலே பார்த்தா சொர்க்கத்தை பார்த்தீங்களோ என்னவோ.
you hit the heaven.
மற்ற நேரமெல்லாம் நீங்க தவறான திசையில தான் பார்க்கறீங்க இல்லையா?
Wrong direction, isn't it so?
அதனால இந்த அண்ட வெளியில எது மேலே எது கீழேன்னு தெரிஞ்சவங்க யாராவது இருக்கிறாங்களா?
Is there some,
யாருக்காவது தெரியுமா?
huh?
எங்கேயாவது குறிச்சு வச்சிருக்குதா இது மேலே அப்படின்னு? யாருக்கும் எது மேலே எது கீழேன்னு தெரியாது. வெறும் அனுமானம் தான் இல்லையா? உங்களுக்கு உண்மையாவே எது வடக்கு எது தெற்குன்னு தெரியுமா? உண்மையாவே எது வடக்கு தெற்குன்னு தெரியுமா?
Real sense?
சும்மா நம்ம வசதிக்காக இப்படி குறிச்சு வச்சிருக்கிறோம், அப்படித்தானே?
ஆமாவா இல்லையா? உங்களுக்கு எது கிழக்கு எது மேற்குன்னு தெரியுமா? தெரியாது. எது முன்னே எது பின்னேன்னு தெரியுமா? தெரியாது. இது எதுவும் உங்களுக்கு தெரியாது. இப்போ ஒரே விஷயத்தை தான் நீங்க உறுதியா சொல்ல முடியும். அதாவது உங்களுக்கு எது உள்நோக்கியது எது வெளிநோக்கியது. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு உறுதியா தெரியும் இல்லையா? இது உள்முகமானது, இது வெளிமுகமானது. இதுதான் உங்களுக்கு இருக்கிற ஒரே சலுகை. எது உள்ள எது வெளியே, இதுதான் உங்களுக்கு தெரியும். ஒரு நாள் நீங்க ஞானோதயம் அடைஞ்சா நீங்க அதையும் தொலைச்சிடுவீங்க. ஆமா, அதுதான் எனக்கு நடந்துச்சு. இப்ப எது உள்ள எது வெளியே, எது நானு எது நான் இல்லைன்னு எனக்கு தெரியல. அதனால தான் நான் உலகமெங்கும் இருக்கிறேன். ஏன்னா இது நானா அது நானான்னு எனக்கு தெரியல. அதனால இப்போ எனக்கு எது உள்ள எது வெளியேன்னு தெரியும் அப்படின்னு நீங்க சொன்னா இதை நம்ம இன்னும் கொஞ்சம் ஆய்வு செய்யலாம். இப்போ என்னை உங்களால் பார்க்க முடியுதா? நான் உங்களுக்கு தெரியுறேன்னா நான் எங்கே இருக்கிறேன்னு சுட்டி காட்டுங்க. உங்க கைகளால் சுட்டி காட்டுங்க. நான் எங்கே இருக்கிறேன்? நான் எங்கே இருக்கிறேன்? இல்லை, நீங்க தவறாக சொல்றீங்க. நான் ஒரு ஞானின்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க சொல்றது தவறான பதில். இப்போ இந்த வெளிச்சம் என் மேலே விழுந்து பிரதிபலிச்சு உங்க கண் லென்ஸ் வழியா உள்ள போய் உங்க ரெட்டினால தலைகீழான பிம்பம் விழுது. இந்த கதை உங்களுக்கு தெரியும் தானே? இப்போ நீங்க என்னை எங்க பார்க்குறீங்க? உங்களுக்குள்ள. இப்போ நான் சொல்றதை நீங்க எங்க கேட்கறீங்க? உங்களுக்குள்ள. இந்த உலகம் முழுவதையும் நீங்க எங்க பார்த்தீங்க? உங்களுக்குள்ள. உங்களுக்கு வெளியே நீங்க எதையாவது உணர்ந்திருக்கிறீங்களா? இதுவரை உங்களுக்கு நடந்திருக்கிற எல்லாமே இருளும் ஒளியும் உங்களுக்குள்ள நடந்துச்சு. வலியும் இன்பமும் உங்களுக்குள்ள நடந்துச்சு. ஆனந்தமும் துன்பமும் உங்களுக்குள்ள நடந்துச்சு. உங்களுக்கு வெளியே நீங்க எதையாவது உணர்ந்திருக்கிறீங்களா? இல்ல. அதனால நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு யாரு தீர்மானிக்கணும்? அது எப்படி நடக்கணும்னு யாரு தீர்மானிக்கணும்? உங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு யாரு தீர்மானிக்கணும்? இன்னொருத்தரா?
Somebody else?
நிச்சயமா உங்களுக்குள்ள என்ன நடக்கணும்னு நீங்க தான் தீர்மானிக்கணும் இல்லையா? அதனால உங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு நீங்க தீர்மானிச்சா உங்க வாழ்க்கை அனுபவம் முழுவதையும் நீங்க தீர்மானிப்பீங்க. உங்களை தவிர வேற யாரும் தீர்மானிக்க மாட்டாங்க இல்லையா? உங்களை சுத்தி நடக்கிற விஷயங்களை நீங்க தீர்மானிக்காம இருக்கலாம். ஆனா இந்த பூமியில வாழ்க்கையை எப்படி உணர்றீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்க பொறுப்பேத்துக்கிட்டா 100% நீங்க தான் தீர்மானிப்பீங்க. நீங்க அதை கோட்டை விட்டுட்டா அதை யார் வேணும்னாலும் தீர்மானிப்பாங்க. விழிப்புணர்வா தீர்மானிக்க மாட்டாங்க. அவங்களும் உங்களை போல தான் எதேச்சியா தீர்மானிப்பாங்க.